வணக்கம் நண்பர்களே. நிறைய பேருக்கு கடன் ஒரு பெரிய சுமையாக மாறி இருக்கிறது. மக்கள் நிறைய பேர் அந்த கடன் விஷயத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு பல்வேறு வழிகளை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நிதி மேலாண்மை பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். இன்னும் பல்வேறு வழிகள் இருக்குது. அதில் ஒன்று ஆன்மீகம். ஆன்மீகம் மூலமாக அந்த வழியை தேர்ந்தெடுத்து கடன்களை எப்படி அடைக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது ரெண்டாவது வீடியோ. முதல்ல கடன் இருந்தால் டென்ஷன் ஆகாதீங்க, கவலைப்படாதீங்க. அது எப்படி சார் முடியும், இவ்வளோ டென்ஷன் ஆவதுனால நமக்கு மாற்றங்கள் வர போகிறதில்லை. இது யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். கடன் ஆகிவிட்டது, இதுதான் யதார்த்தம். ஆமாம், கடன் இருக்கிறது. இதை முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஸோ டென்ஷன் இருக்காது. ஆமாம், கடன் இருக்கிறது, இதை அடைப்பதற்கான வழிகளை தேடிக்கொண்டிருக்கிறேன் என்ற ஒரு நினைவு முதல்ல இருக்கட்டும். இந்த ஒரு உள்ள ஒரு எண்ணங்கள் உள்ள ஓடிக்கிட்டு இருக்கட்டும். அப்படி ஓடிட்டு இருக்கும்போது அதுக்கான ரூட்டுகளை நம்ம தேட ஆரம்பிக்கும். இப்போ ஆன்மீக வழி எதுக்கு எடுக்கிறோம் கேட்டால், ஒரு ஆன்மீக பலம் நமக்கு கொடுக்கணும். நம்ம நொந்து நூடுல்ஸாக இருக்கிற நேரத்தில் நமக்கு ஒரு ஆன்மீக பலம் கிடைச்சா நம்மளுடைய எண்ணங்கள் துரிதமாக செயல்பாடுகளாக மாறி வேகமாக வருமானத்தை ஈட்டுவதற்கும் வேகமாக கடன்களை அடைப்பதற்கும் ஒரு நல்ல வழி கிடைக்கும். நம்புங்கள். நீங்கள் இன்னைக்கு எந்த ஸ்டேஜில் இருக்கீங்களோ அதிலிருந்து கண்டிப்பாக அடுத்த நல்ல ஸ்டேஜுக்கு போக முடியும். எல்லாம் ஒரு சைக்கிள், ஒரு காலச்சக்கரம், ஒரு சின்ன விஷயத்துல தாண்டி தான் வர வேண்டியிருக்கு. ஆனால் ஒரு பெரிய பாடத்தை கொடுத்து விட்டு செல்கிறது. நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்கிறோம். கற்றுக்கொள்கிற விஷயத்தை வாழ்க்கையில் அப்ளை பண்ணுங்க. பெரிய லெவல் நீங்கள் போக முடியும், சந்தேகமே கிடையாது. இன்று அறுதியிட்டு சொல்லுகிறேன், உறுதியாக சொல்லுகிறேன், உங்கள் நிலைமை மாறும். எவ்வளோ கடன் இருந்தாலும் பரவாயில்ல, நிலைமை மாறும். நம்பிக்கையுடன் நான் சொல்கிற விஷயங்களை மட்டும் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நான் பலன் பெற்ற அதனால நான் சொல்கிறேன். எனக்கு கிடைச்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணி எல்லாரோட வாழ்க்கையும் மாறணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நல்ல எண்ணத்தில் நான் சொல்கிறேன். அப்போ ஆன்மீகம் மூலமாக பண்ணுறா இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில குறிப்பிட்ட கோவில்கள் இருக்கின்றன. அந்த கோவில்கள் ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தாலே மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்குங்கிறது மிகப்பெரிய உண்மை. முதல் கோவில் வந்து திருச்சேறை அப்படிங்கிற ஒரு ஊர், கும்பகோணத்து பக்கத்தில் இருக்கு. அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வரணும். அங்கே வந்து ருண விமோசன ஈஸ்வரர் அவர் அங்கே இருக்கிறார். அங்கே வந்து துர்கையோடு இருக்காரு, விஷ்ணு துர்கையோடு இருக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரையும் சந்திச்சுட்டு வந்தாலே போகிறோம். அங்கே போய் சேவிச்சுட்டு வந்தாலே போகிறோம். கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். அங்கே போய் பிரார்த்தனை செய்யுங்க. கடன் தொல்லையிலிருந்து கண்டிப்பாக உங்களை மீட்டு எடுத்து கொடுப்பார். சந்தேகமே இல்லாமல் உங்களுக்கு உதவி செய்யத்தான் ருண விமோசன ஈஸ்வரர் அங்கே இருக்கிறார். கோவில் நகரம் என்று அழைக்கப்படுற இந்த கும்பகோணத்து பக்கத்துல தான் இந்த ஊர் இருக்குது. திருச்சேறை திருத்தலம், திருச்சேறை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அற்புதமான கோவில். ஆக்சுவலாக கடன் நிவர்த்தி தலம்னே ஒரு பேர் வாங்கின ஒரு கோவில் அது. அங்கே போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தால் கடன் தொழில் கண்டிப்பாக விடுபடலாம். ஓவர் நைட்டில் ஒரு நாளில் நடக்காது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகிட்டு வருங்கிறது நீங்கள் பார்க்கலாம். ஒரு பெரிய ஒரு சுபிட்சம், ஒரு பெரிய ரிலீஃப் உங்களுக்கு உண்டாகும் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்கூட நீங்கள் பார்க்கலாம். கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினால் இலங்கை வேந்தன் நம்ம சொல்கிறோம், கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதுலேருந்து வெளியே வருவதற்கான ஒரு வழிகாட்டுதலை கண்டிப்பாக அந்த ஈஸ்வரர் உங்களுக்கு கொடுப்பார். தரிசித்து வேண்டிக் கொண்டாலே நீங்கள் போகும். அடுத்தது இரண்டாவது, அங்கே ஒரு கோவில் இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சோமவாரம்னு சொல்லப்படுற திங்கக்கிழமையிலையும் ஞாயிற்றுக்கிழமையிலையும் அந்த தலத்துக்கு போய் பண்ணால் ரொம்ப விசேஷம். அந்த நாளில் நீங்கள் பண்ணால் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த கோவில் இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தாரித்ரிய தகன சிவ ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணுறாங்க. அப்போ எவ்வளோ தூரத்துக்கு அது எம்பவர்டு பிளேஸ்ன்னு பாருங்கள். அந்த இடம் எவ்வளோ சக்தி வாய்ந்த இடமா இருக்குன்னு சொல்லி பாருங்க. இரண்டாவது கோவில் வந்து ஸ்ரீ வரமுத்தீஸ்வரர் ஆலயம். அது எங்கே இருக்குன்னு கேட்டால், சென்னையிலிருந்து ஆந்திரா போகிற ரூட்டில் காரனோடை ரெட்டில்ஸ் தாண்டி காரனோடை பக்கத்தில் எருமை நாயக்கன் பாளையம்னு ஒரு ஊர் இருக்குது. அதில் புதிய எருமை நாயக்கன் பாளையம்ங்கிற கிராமம் அது. இங்கே ஒரு காடு மாதிரி தான் இருக்கும். ஒரு 4 கிலோமீட்டர் ஒரு காடு மாதிரி தான் இருக்கும். அந்த இடத்துல ஒரு பிரிவில் வந்து புதிய எருமை நாயக்கன் பாளையத்துக்கு வலது பக்கம் திரும்ப போர்டெலாம் வச்சுருக்கிறாங்க. ரெட்ஹில்ஸ் வந்து ஆந்திரா போகிற ரோட்டில், அந்த பெரிய பாளையம் போகிற ரோட்டில் இருக்கும். முதல் டோல்கேட் இருக்கும். அதை தாண்டின உடனே ஒரு மேம்பாலம் வரும். ஒரு மொட்டை மேம்பாலம் சொல்லுவோம். ரெண்டு பக்கம் ரோடு கனெக்ட் ஆகும், மொட்டை மேம்பாலம் இருக்கும். அதுக்கு அடுத்த மேம்பாலத்தை ஒட்டி இடது பக்கம் திரும்பினீங்கன்னா அந்த ஊருக்கு யார் கேட்டாலும் உங்களுக்கு சொல்லுவாங்க. 3 கிலோமீட்டர் அங்கேருந்து போனால் போகிறோம், அவ்வளோ தூரத்தில் கிடைக்கும். அட்டகாசமான கோவில், 2000 வருஷத்துக்கு முந்தைய கோவில், பழமையான கோவில், பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு கோவில். ஒரு வைப்ரேஷன் நீங்கள் உணர முடியும். நாங்கள் போயிட்டு வந்த பிறகு மிகப்பெரிய மாற்றங்கள் எனக்கு கிடைச்சிது. நம்ம சொல்ல முடியாத மாற்றங்கள், அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள், பெரிய ரிலீஃப் கிடைக்கும் நமக்கு. இந்த முக்தீஸ்வரர் அப்படிங்கிற போது வர முக்தீஸ்வரர் ஒரு முக்தி கிடைக்கிற மாதிரி நமக்கு கடன்ல இருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு முக்தி, வாழ்க்கையில் உள்ள நமக்கு மேலே இருக்கிற கர்மா, நெகட்டிவ் கர்மாலேருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு ஸ்தலமாக நீங்கள் பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் அதுக்குங்கிற இது வச்சிருக்கிறாங்க, கும்பாபிஷேகம் வச்சிருக்கிறாங்க. அது தரிசிக்க முடிஞ்சால் உங்கள் லக்கு தான், அதிர்ஷ்டம் தான். நீங்கள் போயிட்டு வாங்க. அந்த கோவில் பேர் ஸ்ரீ வரமுத்தீஸ்வரர் ஆலயம், புதிய எருமநாயக்கன் பாளையம், காரனோடை அருகில. சரிங்களா? இது நீங்கள் நெட்டில் தேடி பார்த்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாவது கோவில். மூன்றாவது கோவில் வந்து திருவாரூரில் தியாகராஜ சுவாமி ஆலயத்தில் ருண விமோசன லிங்கேஸ்வரருக்கு ஒரு தனி சந்நிதி இருக்குது. ருண விமோசன லிங்கேஸ்வரருக்கு ஒரு தனி சந்நிதி இருக்குது. அவருக்கு கும்பிட்டுனாலும் ஒரு பெரிய ரிலீஃப் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நான்காவது சொல்லக்கூடியது மாங்காடு காமாட்சி அம்மன். தொடர்ந்து வார வாரம் ஏதோ ஒரு நாள் எடுத்துக்கோங்க. திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ ஏதோ ஒரு கிழமை எடுத்து தொடர்ந்து நீங்கள் போயிட்டு வாங்க. எவ்வளோ பெரிய மாற்றம் வருதுன்னு பாருங்க. அது என்ன விஷயமா இருந்தாலும் சரி, not only கடன், உங்களுக்கு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இல்லை திருமண தடையாக இருந்தாலும் சரி, வேற எது நடக்கணுமோ வாழ்க்கையில் உங்களுக்கு, அதை நீங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. மிக பழமையான சக்தி வாய்ந்த கோவிலுங்கிறத அனுபவபூர்வமாக உணர்ந்தோன்னா நீங்களும் அந்த பயன் பெறணும். மாங்காடு காமாட்சி அம்மன் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய அருள் கொடுப்பாங்கிறத சந்தேகமே கிடையாது. அடுத்த கேள்வி என்ன, அடுத்த கோவில் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருவள்ளூர் பக்கத்தில் 3 கிலோமீட்டர் தூரம் அங்கேருந்து அரக்கோணம் போகிற ரூட்டில் ஸ்டார்டிங்லேயே லெஃப்ட் சைடில் திருப்பாச்சூர் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. திருப்பாச்சூர் கிராமம் அது பக்கத்துலேயே தான், ரொம்ப உள்ள தள்ளி போக வேண்டாம். அந்த கிராமத்தை அது ஒட்டியே இருக்கும். பைபாஸ் மாதிரி மெயின் ரோடை ஒட்டியே இறக்கத்தில் இருக்கும். அந்த திருப்பாச்சூர் கிராமத்தில் இருக்கிற ஒரு கோவில் வந்து சிவன் கோவில் வந்து வாசீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கோவில். அந்த கோவிலுக்கு பேரே வினை தீர்த்த ஈஸ்வரர் ஆவாங்க. அது அங்கே போய் வேணா என்னங்கன்னா பிறவி கடனை தீர்ப்பவர் அவர். ஸோ நமக்கு பிறவி கடனே தீர்க்கக்கூடிய ஒரு நபரை பார்க்கும்போது வாழ்க்கையில் வந்த அந்த பண சம்மந்தப்பட்ட கடனை தீர்க்க மாட்டாரா? நீங்கள் போயிட்டு வாங்க, மிகப்பெரிய வித்தியாசத்தை நீங்கள் உணர முடியும். ஆறாவதாக ஒரு கோவில் என்னன்னு கேட்டால் திருநாகேஸ்வரம், கும்பகோணம் பக்கத்தில் சுமார் ஒரு 6-7 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அங்கு ராகு கோவில். அது ராகு தோஷத்தால் கடன் பட்டவர்களுக்கு ஒரு பெரிய நிவாரணம் கிடைக்கும். ஸோ திருநாகேஸ்வரர். ஸோ இந்த ஒரு 6 கோவிலை நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னாலே மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர்வதை பார்க்கலாம். ஸோ உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரணும். நீங்களும் கடனிலிருந்து விடுபட வேண்டும், சுதந்திர மனிதராக இருக்க வேண்டும், வாழ்க்கையில் நீங்கள் செல்வந்தராவதற்கான வழிகள் கிடைக்க வேண்டுங்கிற அந்த ஆர்வம் உங்கள் வெற்றியே என் வெற்றி. இது சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் நான் போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் arasu shanmugasundaram.